அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். மீண்டும் மக்கள் மன்றத்தில் ஏற்பட்ட சலசலப்பு, சாட்டை துரைமுருகன் மீது பாய்ந்த வழக்குகள், இந்த தகவல் குறித்த இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தந்தி நடத்தக்கூடிய மக்கள் மன்றம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா தற்போது ரொம்பவே வைரலாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக தவெக கட்சி அரசியலுக்கு வந்த பிறகு தாவேக்காவுடைய நிர்வாகிகள் மேடையில் பேசுகிறேன் அப்படின்னு பல்வேறு காமெடிகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதன் காரணமாகவே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலயே தாவேக்காவுடைய நிர்வாகிகளை வச்சு செய்கிற ஒரு காரணத்தினாலேயே மக்கள் மன்றம் அப்படின்றது ரொம்பவே வைரலாக மாறி மக்களிடையே அதிகமாக சென்றடைஞ்சு பார்வையாளர்களையும் அதிகமாக ஈட்டி கொடுத்துட்டு இருக்கு. இந்த வகையில் குறிப்பாக சாட்டை துரைமுருகன் மற்றும் இடும்பாவனம் கார்த்தி நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்தாங்க அப்படின்னா நாங்கள் மக்கள் மன்றத்துடைய விவாதத்திற்கு வரல அப்படின்னு பயந்து ஓடக்கூடிய தவெக நிர்வாகிகளை நம்மளால பார்க்க முடியுது. ஏற்கனவே கொஞ்ச நாள் முன்னாடி நடந்த மக்கள் மன்றத்தில் சீமானுடைய தளபதியான சாட்டை துரைமுருகன் பேசிக்கிட்டு இருக்கும்போது கீழே இருந்து பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனை ஆபாசமான வார்த்தைகளை திட்டியிருந்ததும் நீ வெளியே வாடா உனக்கு இருக்கு அப்படின்னு மிரட்டெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா தாவேக்காவுடைய நிர்வாகிகள் கொடுத்திருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் தாவேக்காவுடைய நிர்வாகிகளும் திமுகவுடைய நிர்வாகிகளும் எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற மாதிரி இருவருமே இணைந்து தான் தற்போது சீமானை தாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. சீமானை மட்டும் தாக்காம தற்போது சீமானுடைய இரண்டு தளபதிகளான சாட்டை துரைமுருகனும் இடும்பாவனம் கார்த்தியும் குறி வச்சு தாக்கக்கூடிய விஷயங்களை பார்க்க முடியுது. நேற்று தினம் வெளியாகிய மக்கள் மன்றத்தில் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் பேசிக்கிட்டு இருக்கும்போது கீழே இருந்து தாவேக்காவுடைய நிர்வாகி கீழே இறங்கி வாடா அப்படின்னு ஆவேசமாக கத்திருந்ததும், அதற்கு அடுத்தபடியாக திமுகவுடைய நிர்வாகிகள் இடும்பாவனம் கார்த்தியை பார்த்து திட்டியிருந்ததும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வைரலாக மாறி எதனாலடா நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பேசினாலே நீங்க பயப்படுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் இணையத்தில் அதிகமாக தற்போது மக்கள் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு பதிலடி கொடுக்கிறவாறு சாட்டை துரைமுருகன் மேடையில் பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா என்னடா பேப்பரே இல்லாமல் இவ்வளோ நேரம் பேசுறாங்களே அப்படின்னு உங்களுக்கு வயிறு எரிதாடா அப்படின்னு ரொம்பவே நகைச்சுவையாக கேட்டிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தற்போது இணையத்தில் ரொம்ப வைரலாக மாறி மக்கள் மன்றம் நடத்தவே கூடாது அப்படின்லாம் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. இறுதியாக என்ன முடிவு வந்திருக்கு அப்படின்னா இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன் மற்றும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் மக்கள் மன்றத்தில் இனிமேல் பங்கேற்றாங்க அப்படின்னா நாங்கள் நிச்சயமாக விவாதத்திற்கு வரவே மாட்டோம் அப்படின்னு திமுகவுடைய நிர்வாகிகள் மற்றும் தாவேக்காவுடைய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே தந்தி தொலைக்காட்சியிடம் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் இந்த மாதிரி தவெக நிர்வாகிகளும் திமுகவுடைய நிர்வாகிகளும் நாம் தமிழர் கட்சியை கண்டு பயப்படுவது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.